Evening 6:30க்கு கரெக்டாக ஆஃபீஸ்லேருந்து வந்தாச்சு. வரும்போதே வந்து காய்கறி நெக்ஸ்ட் டேக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு பால் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கும் போதே பக்கத்தில் கடையில் சீப்பாக கிடைக்கும். ஸோ அங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். வந்தோடனே சாமி பாத்திரம்லாம் நான் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு ஃபஸ்ட்டு இதை தான் எடுத்தேன். இதை வந்து நாங்கள் தூபக்கால்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் நீங்கள் இதை எப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை வந்து நான் க்ளீன் பண்ணேன். ஸோ சேம் லைட்லேயே வச்சு காட்டுறேன் ஃபஸ்ட் இமேஜ் எதில் எடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் போட்டு அழுத்தி தேய்க்கலை, ஒன்றுமே பண்ணல, ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆச்சு. ஸோ என்கிட்ட இருக்க மற்ற காப்பர் இதுவும் க்ளீன் பண்ணேன். வேல், அதுக்கப்புறம் அந்த வேல் வைக்கிற கிண்ணம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன டம்ளர். இதில் வந்து நான் காய்ச்சின பால் சர்க்கரை ஆட் பண்ணி சாமிக்கிட்ட வைப்பேன். ஸோ இதையும் வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன். இதை வந்து இந்த ஈஸியான இந்த ஒரு மேஜிக் க்ளீனர் வச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அன்றைக்கி வந்து டியூஸ்டே ஈவினிங்கிறனால நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்காக வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதில் பாருங்கள், அந்த ரெண்டாவது வெத்தலை நான் சாமிக்கு வைக்கணும்னு சொல்லி பார்த்து கொடுங்கன்னு சொன்னதே வந்து கிழிஞ்ச வெத்தலையை கொடுத்துருக்காங்க. அதுவும் அத்துணூண்டு வெத்தலை, அதுவும் கிழிஞ்ச வெத்தலை கொடுத்துருக்காங்க. யாரை நம்புறதுனே தெரில. நம்ம என்ன ஒவ்வொரு வெத்தலையும் வாங்கி வாங்கி பார்த்து பார்த்தா வைக்க முடியும்? இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. ஸோ வைக்கும் போதே வந்து திட்டிகிட்டே தான் வச்சேன். இப்படியும் இருக்காங்களா, ஒரு 6 வெத்தலை பார்த்து கொடுக்கறதுக்கு கூட வந்து முடியலையா இவங்களால அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி 6 வெத்தலையை அரேஞ்ச் பண்ணிவிட்டு நடுவாப்பில் ஒரு விளக்கு வந்து வச்சுக்கணும். ஸோ நான் வந்து என்கிட்ட சில்வர் பிளேட் இருக்கனால சில்வர் பிளேட் தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட பித்தளை பிளேட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 5 பொட்டு வந்து நான் வச்சுக்கிறேன். 3 வச்சா கூட போதும். ஸோ எல்லா வெத்தலையிலையும் பொட்டு வச்சுக்கணும். ஒரு சேடஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து பூவே கிடைக்கல. ஏன்னா வந்து மழை அடித்து ஊற்றுச்சு. ஸோ அதனால் சைடில் அந்த விற்கிறவங்க அவங்களாம் யாருமே இல்லை. நான் வந்து பூ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே முன்னாடி நாள் ரெடி பண்ணலை. வெத்தலை மட்டும் வாங்கி வச்சுருந்தேன். நல்ல வேளை அட்லீஸ்ட் அது வச்சுருந்தேன். இல்லாட்டி வந்து வெத்தலை தீபம் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கவே முடியாது. இது என்னோடய ரெண்டாவது வார வெற்றிலை தீபம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வார வெற்றிலை தீபம் வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து இது பண்ணியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் பொட்டு வச்சு ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். வெற்றிலை தீபம்க்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்து அதுலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வேண்டுனது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வேல் வந்து எங்கள் அம்மா தான் திருச்சியில் இருக்க மங்களன் மங்கலில் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வேலில் வந்து 2 சைடில் அந்த நமக்கு இப்போ நான் காட்டிகிட்ருக்கேன்ல, இந்த சைடு தான் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இன்னொரு சைடு வந்து பின்னாடி நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இந்த பாத்திரத்தில் தான் நான் வைப்பேன். அதில் வந்து நான் நீங்கள் வந்து பிளேட்டில் கூட வைக்கலாம். அதில் கொஞ்சம் பச்சரிசி போட்டுட்டு மேலே வந்து ஒரு காயின் வச்சு அதுக்கு மேலே நான் வந்து அந்த வேலை வந்து ப்ளேஸ் பண்ணுவேன். ஸோ இது காயின் வைக்கிறதெல்லாம் வழக்கம் இல்லை. இப்போ எங்கள் அம்மாலாம் வந்து வெறும் அரிசி மட்டும் போட்டு அப்படி தான் வந்து வைக்கிறாங்க. பட் நான் வந்து ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்துட்டு நான் காயின் வச்சு இந்த தடவை வந்து வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் சாமிக்கிட்ட வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி நெய் போட்டு ஏற்றுங்க. நான் அந்த அகல் விளக்கு காட்டினேன், அந்த நெய் போட்டு அந்த கிளிப்பிங் வந்து நான் எடுக்கலை. ஸோ நெய் போட்டு விளக்கேற்றி நல்லா சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி நான் வந்து வேலுக்கு மேலே அந்த எலுமிச்சை பழம் வந்து எப்போதுமே வந்து சொருகுவேன். அது காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமே மாற்றிடணும். ரொம்ப அழுகிற அளவுக்கு நம்ம வந்து விடக்கூடாது. சில பேர் அந்த இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் மட்டும் கூட வச்சுப்பாங்க. எல்லாருமே வந்து இது வந்து வைக்க மாட்டாங்க. ஸோ ஒரே ஒரு இது மட்டும் சாம்பிராணி மட்டும் நான் வந்து ஏற்றிட்டு சாமி கும்பிட்றேன். அண்டு நீங்கள் அந்த வெத்தலையிலேருந்து எடுத்த அந்த காம்பெல்லாம் கூட வந்து நீங்கள் அந்த விளக்குக்குள்ளேயே வந்து போட்டுடலாம். ஸோ that அந்த மனம் வந்து நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். ஸோ நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. பூ இல்லை அப்படின்றது தான் ஒரு சின்ன வருத்தமோ தவிர மற்றபடி ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. முருகன் வந்து நம்ம இதை கும்பிட ஆரம்பித்தோன்னா நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கும் ரெண்டாவது வெற்றிலை தீபம்க்கும் நடுவுலையுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா வந்து முருகன் வந்து சோதிக்கிற கடவுள் தான். நம்மளை வந்து சோதிச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு தாங்குறோம் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நல்லது நடக்கும். உடனே ஃபஸ்ட்டு இது போட்டோன்னே எனக்கு நல்லது நடந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினைக்க வேணாம். ஆனால் கண்டிப்பாக ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் தான் பார்த்துட்டு இந்த கொட்டாங்குச்சி வந்து நான் அடுப்பில் சூடு பண்ணி வச்சு இதிலேருந்து வந்து நான் புகை போட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஊரில் இருக்கும் போதெல்லாம் நம்ம எப்படி வேணால் போடுவோம். பட் சென்னையில் வந்து இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.